ஓகே ஓகே ஃப்ரெண்ட், ஐஎக்ஸோட டெக்னிக்கலாக நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து எப்போ வாங்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாமா? ஓகே, ஃப்ரைடே வந்து இந்த ஸ்டாக் வந்து நல்லா அப்சைடில் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட டூ டுவெண்ட்டியை தாண்டி மேலே அப்சைடில் போயிட்டு ஒரு கரெக்ஷன் தான் வந்திருக்கு. ஓகே, இந்த கரெக்ட் ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. அகைன் மண்டே வந்து மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணலாம். ஸோ அடுத்து அப் அப்சைடில் போகலாம், இல்லை ரீடெஸ்ட் எடுக்கலாம். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வேளை இந்த ஸ்டாக் வந்து கீழே விழுகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் விழாது. ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் அதுக்கு இருக்குது. நூற்றி எண்பத்தி மூணில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் அப்சைடில் போகலாம். இல்லை மண்டே மார்க்கெட் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு புல்லிஷாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், நூற்றி தொண்ணூறுலேருந்து அப்படியே கண்டினியூட்டி ஆகும். ஒரு வேளை ரீடெஸ்ட் எடுத்தால் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஒன் எயிட்டி த்ரீல ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணலாம். இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு அதாவது இப்போ இருக்கிறதே ஒரு நல்ல ஜோனில் தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இன்னும் சஸ்டெயின் ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ ரெண்டு ப்ராபபிலிட்டி இருக்குது. நான் சொல்கிறது முழுக்க முழுக்க swing and short term trading. So இதை அப்படியே நம்ம வீக்லியில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, எஸ்எல் நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஸ்விங் ட்ரேடிங்க்கு நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து வாங்குகிறோம் அப்படின்னா, அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறில் நீங்கள் மண்டே வந்து நூற்றி தொண்ணூறுக்கு மேலே சஸ்டெயின் ஆகும்போது நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இதோட எஸ்எல்லை வந்து நம்ம எங்கே வைக்கலாம், இந்த லோவுக்கு வைக்கலாம். அதாவது நூற்றி எழுபத்தி நாலு எஸ்எல்ஆ வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். ஓகே, வீக்லிலையும் நம்ம கன்வெர்ட் பண்ணி இந்த ஸ்டாக்கை ஒன்ஸ் பார்த்துருவோம். ஸோ வீக்லியில் பார்க்கும்போது உங்களுக்கு நான் சொன்ன இந்த இந்த ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஓகே, நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம்காக வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே வீக்லியில் புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங்க்கு நான் ஸ்விங் ட்ரேடிங்க்கு நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு டெய்லியில் வந்து புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கு அப்புறமே நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஷார்ட் டேர்முக்காக நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எல்ல வந்து இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்று எஸ்எல்ஆ வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். ஓகே, இதோட டார்கெட் உங்களுக்கு ஷார்ட் டேர்முக்காக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த ட்ரெண்ட் லைன். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு ஆல் டைம் ஹைலேருந்து நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும் இல்லை ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங்காக இருக்கட்டும், ஸ்விங் ட்ரேடிங் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த ட்ரெண்ட் லைன் தான். நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைனை அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஷார்ட் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹை தான் டார்கெட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு பார்த்துட்டோம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஷார்ட் டேர்முக்காக ஒரு ஸ்டாக்கை பார்க்கும்போது இதை மந்த்லிலையும் இந்த சார்ட் எப்படி இருக்குது, இந்த இந்த ஐஎக்ஸ் அதாவது இந்த கம்பெனியை வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். ஓகே, மந்த்லியில் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மந்த் உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில், செகண்ட் மந்த்தும் அதாவது இந்த மந்த் இந்த மந்த்தும் உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக ஷார்ட் டேர்முக்காக இந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கலாம். ஸோ மந்த்லிலையும் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், வீக்லிலையும் வீக்லிலையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பட் அதுக்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகணும். வீக்லியில் நம்ம வாங்கும்போது என்ன ஆகணும், ஒரு வீக்லி கேண்டில் வந்து புல்லிஷ் கேண்டிலாக இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம வாங்கணும். ஸ்விங் ட்ரேடிங்க்கு பிரச்சனை இல்லை. மண்டே வந்து புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் என்ட்ரி போகலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவரை நன்றியும் அன்பும்.